ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பத்து வருஷம் கேப்ல Vijay, Ajith, Surya, Vikram அப்படின்னு நம்ம தமிழ் சினிமால மிகப்பெரிய நம்பிக்கை தூண்களா, அதுவும் இந்த நாலு தூண்கள் நம்ம தமிழ் சினிமாவை தாங்கி பிடிச்ச முக்கியமான தூண்கள் சொல்லி ஆகணும். அது சரி, இந்த நாலு பேர்ல யார் டாப்ல இருந்தா அந்த பத்து வருஷத்துல? வாங்க அவங்க என்னென்ன படங்கள் நடிச்சாங்க, அது மூலமா யார் எப்படி ஜெயிச்சாங்கன்றத வீடியோல போய் பார்ப்போம். இல்ல முதல்ல நம்ம தல அஜித்தை பார்த்துருவோம். அஜித்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் எந்த படமும் ரிலீஸ் ஆகல. ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் விவேகம் படம் ரிலீஸ் ஆகுது. அதுவும் வேற லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ல வேதாளம் வெற்றிக்கு அப்புறம் ஒன்றரை வருஷம் கழிச்சு நம்ம சிவா அஜித் கூட இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆனா வேற லெவல் அற்று ஃபிளாப் ஆச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் அஜித்துக்கு எந்த படமும் வரல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ரெண்டு படம் வந்தது. இதுல முதல்ல விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆச்சு. இங்க என்னதான் விவேகத்துல ஒரு ஃபிளாப்பா கொடுத்தாலும் மறுபடியும் சிவா அஜித் கூட்டணி தான் வந்தது. ஆனா இந்த கூட்டணி வேற லெவல்ல தாறுமாறா ஓடி ஒரு சம வெற்றியை கொடுத்திருந்தாங்க. அடுத்து இதே வருஷத்துல நேர்கொண்ட பார்வை படம் நம்ம ஹிந்தி ரீமேக் பிங்க் படத்தை எடுத்திருந்தாங்க. ஆனா இங்க அஜித் கோசம் சில பல விஷயங்களை சேர்த்து நம்ம எச் வினோத் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அது நல்லாவும் ஒர்க் அவுட் ஆகி ஓரளவுக்கு ஹிட் ரேஞ்ச் அப்படின்ற மாதிரி போச்சு. ஆனா அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு கொரோனா பீரியட் இருந்து ஸோ அந்த வருஷத்துல தலைக்கு படம் வரல. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் இந்த கொரோனா டைமிங்லேயே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இந்த வலிமை படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த வலிமை படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அங்க அப்டேட் இங்க அப்டேட்னு சொல்லிட்டு வேற லெவலில் இந்த படத்தை தெரிக்க விட்டு நிறைய விஷயம் இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் என்னையா எச் வினோத் இந்த மாதிரி பண்ணிட்டாருன்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஆடியன்ஸ் கொடுத்தது. அஜித்தோட வலிமை படம் இந்த அளவுக்கு வலிமையே இல்லாம இருக்கும் யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் துணிவு படம் ரிலீஸ் ஆகுது. ஆக்சுவலி மனுஷன் ஒரு டேரக்டர் பிடிச்சா விட மாட்டாரு. அந்த மாதிரி நேர்கொண்ட பார்வை, வலிமை, அதை தொடர்ந்து இங்க துணிவுலையும் நம்ம எச் வினோத் தான் டேரக்டர். ஆக்சுவலி ஒரு டேரக்டர் ஃபிளாப் கொடுத்தவனே அவரை வச்சு ஒரு ஹிட் கொடுக்கணுன்ற மாதிரியே ஏதோ ஒரு படம் ஒன்று போல இருக்கு. அந்த மாதிரி நம்ம சிவாக்கு விசுவாசம் அந்த மாதிரி இங்க துணிவு வந்தது. இந்த துணிவு படம் வந்து நம்ம எச் வினோத் வேற லெவலில் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாலும் இது ஒரு போட்டியில வந்ததுனால நிறைய விமர்சனங்கள் அந்த மாதிரிலாம் பெருசா நெகட்டிவ்லாம் நிறைய பரப்பிட்டாங்க. அதனால ஒரு மிகப்பெரிய வேற லெவல் வெற்றின்றதை தாண்டி ஒரு நல்ல ஒரு பெரிய வெற்றி ஆச்சுன்னே சொல்லலாம். ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் எந்த படமும் கொடுக்கல நம்ம தலை. ஆக்சுவலி இது பொங்கலுக்கு வந்த படம். அப்படியே இதை வச்சே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் தான் விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆச்சு. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரலாமா பொங்கலுக்கு வரலாமான்ற மாதிரி பிப்ரவரி மாசம் வந்து இந்த விடாமுயற்சி ஒரு வீண் முயற்சின்ற மாதிரி தான் இருந்தது படம். அப்புறம் இந்த படத்தை பத்தி என்ன சொல்றது. அடுத்து குட் பேட் அக்லி இதே வருஷத்துல ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலி இந்த படத்தை ஆடியன்ஸ் ரொம்பவே நிறைய எதிர்பார்த்தாங்க. அந்த எதிர்பார்ப்பு அத்தனையும் இந்த குட் பேட் அக்லி ரொம்ப பூர்த்தி பண்ணி ஒரு பெரிய லெவல் வெற்றி ஆச்சுன்னு தான் சொல்லணும். அடுத்து நம்ம சூர்யாவை பார்த்துருவோம். சூர்யாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் இருபத்தி நாலு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுலயும் நம்ம சூர்யா ஒரு மூணு ஆக்ஷன்ல வந்து ஒரு வேற லெவல் சம்பவம் பண்ணாரு. இந்த இருபத்தி நாலு ஒரு டைம் டிராவல் படமா வந்து ஒரு நல்ல வெற்றி ஆச்சுன்னு சொல்லணும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் சிங்கம் த்ரீ படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த சிங்கம் த்ரீ எடுக்கும்போது அவங்க என்னவோ ஒரு பெரிய வெற்றி சூர்யாக்கு இல்ல, இந்த சிங்கம் த்ரீ தான் வந்து அந்த ஒரு லாங் கேப்பை பூர்த்தி பண்ணுன்ற மாதிரி எடுத்திருப்பாங்க போல இருக்கு. ஆனா இந்த படம் ட்ரைலர் வந்ததுக்கு அப்புறமே ஆடியன்ஸ்லாம் வெரி டிசப்பாயின்மெண்ட் தான் சொல்லணும். படம் வந்ததுக்கு அப்புறம் அது ரொம்பவே பெருசா ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனாலும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் படம் பெரிய படம்ன்றனால அப்படியே வச்சு சர்வே பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி அதை அந்த டீம் சொல்லுவாங்க, ஆனா ஆடியன்ஸ் கிட்ட சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷத்துல ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. இல்ல முதல்ல தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்ற படம் அந்த பொங்கலுக்கு வந்திருக்கும். விக்னேஷ் சிவன் கூட்டணியில இந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு ஹிட் ரேஞ்ச் படம் அப்படின்ற அளவுக்கு தான் இருந்திருக்கும். அடுத்து இதே வருஷத்துல கடைக்குட்டி சிங்கம் அவரே ப்ரொடியூஸ் பண்ண படம் தம்பி கோசம் ஒரு கெஸ்ட் பிரைஸ் தான் பண்ணிருப்பாரு. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துலயும் ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கும். இல்ல முதல்ல என்ஜிகே படம் ரிலீஸ் ஆகுது. என்ஜிகேல நம்ம செல்வராகவன் டைரக்ஷன். இந்த டைம்ல அவருக்கு மார்க்கெட்லாம் பெருசா இல்லனாலும் சூர்யா செல்வராகவன் அந்த காம்போ பெருசா ஒர்க் அவுட் ஆகும்னு எதிர்பார்த்தோம். ஆனா அது வேற லெவல்ல செம ஃபிளாஃபா தான் கொடுத்து நம்ம செல்வராகவனோட டைம் தான் பெருசா ஒர்க் அவுட் ஆச்சு. அடுத்து இதே வருஷத்துல காப்பான் படம் ரிலீஸ் ஆகுது. காப்பான் நம்ம கேவி ஆனந்த் படம். ஆக்சுவலி கேவி ஆனந்த் நிறைய டைம்ல நம்ம சூர்யா கை கொடுத்து தூக்கி இருக்காரு. லாஸ்டா மாற்றான்ல விட்டிருந்தாலும் இதுக்கப்புறம் செமையா பிடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்தோம். ஆனா இந்த காப்பானும் பாத்தீங்கன்னா இதை காப்பாத்த ஆள் இல்லாம போயிடுச்சு. ஆனாலும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படி இப்படிலாம் பண்ணதுனால அந்த பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் வந்திருக்கும். இட்டு வெடிக்கெல்லாம் கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் கேட்காதீங்க, எங்க ஆனா தானே சொல்றதுக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் சூரரை போற்று ரொம்ப நாளா வந்து தேட்டருக்குள்ள வரும்னு எதிர்பார்த்தாக்கா திடீர்னு ஓடிடியில் கொடுத்து ஆக்சுவலி ஓடிடிக்கு அந்த ஒரு வித்தை போட்ட படம் சொல்லணும். ஆனா சர்ப்ரைஸா இந்த படம் வேற லெவல் செம்ம மாஸ் ஹிட் ஆகி தேசிய விருது அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ ரேஞ்சில் ஒரு மிகப்பெரிய ஹிட். அப்புறம் அந்த ஸ்ட்ரீமிங்கும் ஹிட் தான். இனிமே தேட்டரிக்கல் ஹிட் இல்லைன்னும் பொழுது இதை நம்ம பெருசா பேசவே முடியாது காம்படிஷன் எடுத்து பார்க்கும்பொழுது. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் ஜெய் பீம் படம் ரிலீஸ் ஆச்சு. இதுவும் கொரோனா டைம்ன்றதுனால உங்களுக்கு ஓடிடிலேயே கொடுத்துறாங்க. ஆக்சுவலி என்னவோ ஓடிடிக்கும் சூர்யாவுக்கும் லக்கா என்னன்னு தெரியல. இந்த படமும் பாத்தீங்கன்னா ஒரு சம வெற்றியாச்சு. ஆக்சுவலி இங்க சூர்யா அவ்வளவு பெரிய கேரக்டர் இல்லைனாலும் சூர்யாவுக்கு இந்த படம் ஒரு நல்ல வெற்றி. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. இல்ல முதல்ல எதற்கும் துணிந்தவன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் கழிச்சு தியேட்டர்ல வந்தாரு. ஆனா எதுக்கு வந்தாருன்ற அளவுக்கு தான் இந்த படத்தோட வெற்றிங்கிறது தியேட்டரில் இருந்து பாண்டிராஜ் டைரக்ஷன்ல நம்ம சூர்யாவுக்கும் தியேட்டருக்கும் செட்டே ஆகாதுன்ற அளவுக்கு ஒரு கலவையான விஷயம் தான் வந்தது. அடுத்ததா விக்ரம். இந்த விக்ரம்ல ரோலெக்ஸ் அப்படின்ற ஒரு கேரக்டர் பார்க்க போனா அந்த விக்ரமே அந்த ரோலெக்ஸ்க்கு தான் ஓடிச்சுன்னு சொல்லணும். அவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை நம்ம சூர்யா கொடுத்திருந்தாரு. ஆனா என்ன ஒண்ணு, இது கமல் படமா போயிடுச்சு, இல்ல வேற மல்டி ஹீரோ படம் அப்படின்ற மாதிரிலாம் எடுத்துட்டு சூர்யா கேமியோ தாங்கன்னு சொல்லி அந்த வெற்றியை சூர்யா கொடுக்க முடியாம போகுது. எனவே நம்ம இதை அப்படியே விட்டுறாம லைட்டா ஜெயிச்சவங்க பார்க்கும்போது இந்த வெற்றியை பேஸ் பண்ணுவோம். அடுத்து ராக்கெட் தி நம்பி எஃபெக்ட் நம்ம மாதவன் டைரக்ட் பண்ணி அவரே நடிச்ச படம். ஸோ இதுல ஒரு கெஸ்ட் பிரைஸ் மாதிரி பண்ணிருப்பாரு. இந்த படம் ஒரு ஹிட் ஆச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் நம்ம சூர்யாக்கு எந்த படமும் தியேட்டர் அண்ட் ஓடிடி எதுலையுமே வரல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் சர்ஃபியாங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இது சூரரை போட்டோட இந்தி படம். ஸோ இதுல வந்து சும்மா ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிருப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் வேற லெவல்ல கங்குவா அப்படின்ற படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புல ஆயிரம் கோடியில வரும் அப்படி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நவம்பர் மாசம் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா ஆயிரம் கோடி இல்ல நூறு கோடி வருதான்னு பாருங்கன்ற அளவுக்கு படம் தியேட்டரில் வேற லெவல்ல செமையா ஃபிளாப் ஆச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் இந்த வருஷமும் ரெண்டு படம் வரதுக்கான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இல்ல முதல்ல ரிலீஸ் ஆன படம் Retro. Retro Suriya Karthik Subbaraj combo. So புதுசா இருக்கு, படமும் நல்லா வரும் அப்படின்ற மாதிரி தி ஒன் அப்படிலாம் போட்டு பெருசா வரன்ட்டு எதிர்பார்த்தாக்கா எங்க சூர்யாவுக்கு பெருசா வருது தியேட்டரிக்கல் அப்படின்ற மாதிரி தான் இந்த படமும் சொதப்புச்சு. ஆனா என்னதான் சொதப்பினாலும் ஆக்சுவலி அது இதெல்லாம் சொல்லி ப்ரீஸோட பிசினஸ்லாம் போட்டு இந்த படம் வெற்றிங்கிற மாதிரி கணக்கு காட்டினாங்க. பெரிய ஹீரோக்கு எப்பயுமே ப்ரீ ரிலீஸ் வெற்றி தான். ஆனா தியேட்டரிக்கல் நம்ம சூர்யாக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா வழக்கம் போல தான் ஆச்சு. அடுத்து இதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கருப்பு அப்படின்ற படம் நம்ம ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த படம் தீபாவளிக்கு வரும் சொல்லிட்டு இருக்காங்க.
தீபாவளிக்கு வந்துன்னா இந்த வெற்றியும் நம்ம லைட்டாக மைண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நம்ம அது ஜெயிச்சவங்க லிஸ்ட் பண்ணும்போது அது அப்புறம் பேசலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போற ஹீரோ விஜய். விஜய்க்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் தெரி படம் ரிலீஸ் ஆகிருக்கும். தெரி நம்ம அட்லி டைரக்ஷன்ல படம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு காப்பி ஈபி அது இதெல்லாம் சொன்னாலும் தியேட்டர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சம வெற்றி தான் சொல்லணும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் விஜய்க்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. முதல்ல பைரவா படம் ரிலீஸ் ஆச்சு பொங்கலுக்கு. இந்த பைரவா படம் என்னமோ ரொம்ப சுமாரா இருந்தாலும் வேற என்ன பண்றது, தியேட்டர்ல அந்த பொங்கலுக்கு அந்த படம் தான் சொல்லிக்கிற மாதிரி வந்து அதனால வெற்றி அப்படிங்கிற மாதிரி பட ரேஞ்சில் பாத்தீங்கன்னா அடிக்கடி டிவியில போட்டாலும் ஏன்டா இதை போய் அடிக்கடி போட்டு உசுர வாங்குறீங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து இதே ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் தீபாவளிக்கு மெர்சல் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த மெர்சல்லையும் அட்லி தான் டைரக்ஷன். நம்ம விஜய் ட்ரிபிள் ஆக்டிங்ல ஒரு வேற லெவல் சம்பவம் பண்ணி பாக்ஸ் ஆபீஸ் மட்டும் கிடையாது, அவரோட நேம் அப்படின்றதே பாத்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ஒய்டா தான் இருந்துன்னு சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இந்த மெர்சல் படம் மூலமா எல்லாரையும் மெர்சல் ஆகினாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் சர்க்கார் படம் ரிலீஸ் ஆச்சு. இங்க சர்க்கார்ல நம்ம ஏஆர் முருகதாஸ் டைரக்டர், ஆல்ரெடி நம்ம விஜய் ஏஆர் முருகதாஸ் இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு படம் எடுத்து அந்த ரெண்டு படமும் சம வெற்றி. ஸோ அதுவும் கூட சேர்ந்து ஒரு சம எக்ஸ்பெக்டேஷன். அங்க மெர்சல் எப்படி பேன் இந்தியா லெவலில் ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுச்சோ அதை விட இங்க சர்க்கார்ன்றது பாத்தீங்கன்னா உள்நாட்டு தமிழ்நாடு லெவலில் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேற லெவல் சம்பவத்தை பண்ண பார்த்தது. ஆனா அது எல்லாம் ரிலீஸுக்கு முன்னாடி தான் இருந்து ரிலீஸுக்கு அப்புறம் அதெல்லாம் படத்துல தாங்கப்பா இருக்கு, ஆனா நேரில் வைபாவளி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவே பாக்ஸ் ஆஃபீஸ்ல வேற லெவலில் கலக்கிட்டாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் பிகில் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த பிகிலையும் நம்ம அட்லி கூட டைரக்ஷன் கூட்டணி சேர்ந்தாரு. மெர்சல்ல மூணு வேஷத்துல வந்தவங்க இங்க ரெண்டு வேஷம் ஒரு வேஷம் குறைஞ்சிட்டாலும் இந்த பிகிலுக்கான பவர்ன்றதை ஏத்த தான் செஞ்சார் ராயப்பன். அது தீபாவளி காம்படிஷன்ல அப்படி இப்படிலாம் முக்கனாலும் ஒரு டாப் ஹீரோ படத்துக்கான அந்த அந்தஸ்தை தீபாவளியோட வெற்றியில அடைஞ்சது. அதே சமயம் நம்ம விஜயோட அதிகபட்ச பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் அப்படின்ற ஒரு நம்பரையும் இந்த பிகில் படம் கொடுக்க தான் செஞ்சது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா காரணமா எந்த படமும் முதல் முறையா அவர் கெரியர்ல படம் தொடங்கி அந்த வருஷத்துல மட்டும் தான் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்துல மாஸ்டர் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த மாஸ்டர்ல நம்ம லோகேஷ் கனகராஜ் கூட கூட்டணி சேர்ந்து விஜய் சேதுபதி அந்த காம்போ வேற. ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ல வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷன் அவ்வளவு பெருசா திருப்தி பண்ணிச்சானா இல்ல, ஆனா பண்ணிச்சு. ஆக்சுவலி பாக்ஸ் ஆஃபீஸ்ல பிகில தொட்டுதோ இல்லையோ ஆனா தொட்டுதுன்ற மாதிரி இதுவும் முந்நூறு கோடின்ற மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி அந்த கொரோனா பீரியட்லயும் ஒரு நூறு நாள் ரன்னிங்கை கொடுத்து நம்ம விஜய்க்கு இதுவும் ஒரு வெற்றி படம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் பீஸ்ட் எல்லாம் டாப் டைரக்டரையும் நடிக்கிற மாதிரி இங்க நெல்சன் டாப் டைரக்டரா வந்துருக்காரு, அவரு கூட கூட்டணிங்க. அதே மாதிரி சன் பிக்சர் ப்ரொடக்ஷன், அது என்ன கர்மமோ சன் பிக்சரும் விஜயும் சேர்ந்தாலே படம் உருப்பட மாட்டேங்குது. அதுக்கு எந்த குறையும் வைக்காம இந்த பீஸ்ட் ரொம்ப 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 படிக்கேவலமா உருப்படாம போச்சு. அது என்னதான் உருப்படலனாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் மட்டும் இருநூத்தி கோடி வருது. அது எப்படியோ என்ன மாயமோ தெரியலன்ற மாதிரி தான் நம்ம அந்த நம்பரை கேட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா படம்ன்றது பாத்தீங்கன்னா பார்க்காதீங்க அப்படிங்கிறதான் சொல்லி ஆகணும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் விஜய்க்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. இல்ல முதல்ல வந்த படம் வாரிசு. வாரிசு படமா தமிழ் படமா இருந்தாலும் மோஸ்ட்லி அங்க தெலுங்கு தான் டேரக்டர் ப்ரொடியூசர் வந்தது. அதுவே ஒரு சின்ன ஒரு சலசலப்பு ஏற்படுத்தினாலும் படம் வந்ததுக்கு அப்புறம் வேற லெவலில் இருக்கும்பா, அதான் தெலுங்கு பக்கம்லாம் போயிருக்காருன்னு பார்த்தா இந்த படத்துக்கு ஐயா தெலுங்கு வரைக்கும் போயிட்டு வந்தீங்க. எனிவே இந்த படத்துக்கு தமிழ்நாடு எவனும் காசு தர மாட்டா, தெலுங்குல கொடுத்தாதான் உண்டுன்ற அளவுக்கு அந்த மாதிரிலாம் நிறைய வந்தாலும் படமே அவுட்டு டிராமா நாடகம்லாம் சொன்னாலும் நம்ம விஜய் ஒன் மேனா இந்த படத்தை காப்பாத்திட்டாருன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா தேட்டரிக்கல் பாக்ஸ் ஆஃபீஸாகவும் சரி, ஹிட்டாகவும் சரி, ப்ராஃபிட்டாகவும் சரி, நம்ம சில விஷயங்கள்ல ஹிட்டுன்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அடுத்து இதே வருஷத்துல லியோ படம் ரிலீஸ் ஆச்சு. லியோ மறுபடியும் நம்ம லோகேஷ் கனகராஜ் கூட விஜய் கூட்டணி சேர்ந்தாரு. ஆக்சுவலி வேற லெவல் தாறு மாதிரி எதிர்பார்ப்பு தான் சொல்லும். திரிஷா வேற இங்க இன்னும் ஃபயர் ஆனாங்க.
அதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி day one box office, overall box ஆஃபீஸ்லாம் எல்லாம் பெருசாக பண்ணாலும் படம் அன்சாட்டிஸ்ஃபைட்னாலும் ஓவராலாக பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய இடத்துல தான் லியோ இருந்துட்டு இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் the greatest of all time, அதாவது கோட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வெங்கட் பிரபு கூட கூட்டணி சேர்ந்தாரு. ஆக்சுவலி இந்த டீமும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, ரெண்டு விஜய் ஏ அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாக வந்தது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெங்கட் பிரபு ஸ்டைலில் கமர்ஷியலாக இருந்தாலும் ஆக்சுவலி என்னவோ அரசியலுக்குலாம் வந்துட்டான்ற மாதிரி கொஞ்சம் அடிக்கடிலாம் வச்சாங்க. அந்த அடிலாம் லியோ அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸை கலெக்ட் பண்ண முடியாம போச்சே தவிர, ஆனால் இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி படம்ன்ற அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட் அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயத்துல இந்த கோட்டு ஒரு வெற்றி அப்படிங்கிற மாதிரி சக்சஸ் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எந்த படமும் கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜனநாயகன் வச்சிருக்காரு. பட் அதை அந்த பத்து வருஷம் காம்பவுண்ட் பார்க்கும்பொழுது அதை நம்ம இங்கே சேர்த்துக்க முடியாம போயிடுது. அடுத்ததான் நம்ம விக்ரமுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு டு இருபத்தஞ்சு அந்த பத்து வருஷம் எப்படி எப்படி படங்கள் வந்திருக்கு, என்ன மாதிரி ஹிட் ஆயிருக்குன்ற பார்த்துருவோம். முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் இருமுகன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த இருமுகன்ல டபுள் ஆக்ஷன்ல அந்த லேடி கெட்டப் அது ஒரு மாதிரிலாம் பண்ணி ஆக்சுவலி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த படம் நினைச்ச அளவுக்கு அந்த மிகப்பெரிய வெற்றிங்கிறது நம்ம விக்ரமுக்கு தேடி கொடுக்கலாலும் ஒரு வெற்றிங்கிறத தேடி கொடுத்துருச்சு. ஆனா அதுவே கொஞ்சம் பஞ்சாயத்தாக தான் இருக்கும் சில பேர்கிட்ட. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் நம்ம விக்ரமுக்கு எந்த படமும் வரல. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. இல்ல முதல்ல ஸ்கெட்ச் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த ஸ்கெட்ச் அந்த பொங்கலுக்கு ஒரு போட்டியா சூர்யா கூட வந்திருந்தாலும் அப்படி இப்படி இந்த ஸ்கெட்ச் ஒரு ஹிட் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். அடுத்து இதே வருஷம் சாமி ஸ்கொயர், அதாவது சாமி பார்ட் டூ படம். ஸோ ஒரு பெரிய எதிர்பார்ப்புல நம்ம விக்ரம் ஹரி அந்த காம்போல ஒரு சம சம்பவம் பண்ண போறாங்கன்னு பார்த்தா திரிஷாவை காணனாங்க. திரிஷாவை காணும் போதே படத்தோட ஹிட்டு கிடைக்குமான்ற மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம பார்ட் டூ ஃபர்னிச்சர்லாம் வச்சுட்டீங்களா இது என்ன ஆகுன்ற மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் எந்த குறைய வைக்காம இந்த படத்தோட வெற்றியும் நாசமாக தான் போச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷமும் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. இல்ல முதல்ல ரிலீஸ் ஆன படம் கடாரம் கொண்டான். இந்த கடாரம் கொண்டான் படம் முழுக்க முழுக்க நம்ம விக்ரம் படம் சொல்ல முடியாது. இருந்தாலும் விக்ரம்கான அந்த ஒரு ஸ்கோப் அதெல்லாம் இருந்தது. ஆனா படத்தோட வெற்றிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ்ன்றதான் சொல்ல முடியும். கமல் படம் இது. இல்ல அவர் ப்ரொடக்ஷன்ல ஒரு மாதிரி படத்தை எடுத்து சக்சஸ் பண்ணிடலாம்னு பார்த்தாரு. ஆனா அது நடக்கல. அடுத்து ஆதித்யவர்மா ஒரு பையன் நடிச்ச படம், அதுல சின்ன கேரக்டர் பண்ணிருப்பாரு, அவ்வளவுதான். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷமும் நம்ம விக்ரமுக்கு படம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தோரா வருஷமும் படம் கிடையாது. இது ரெண்டும் கொரோனா வருஷமா நம்ம விக்ரமுக்கும் படம் இல்லாம போயிடுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்துல மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. இல்ல முதல்ல வந்த படம் மகான், இது ஓடிடில வந்துடுச்சு. ஆக்சுவலி ஓடிடில வந்தாலும் கார்த்திக் சுப்புராஜ் அவரோட பையன் விக்ரம் இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த காம்போவே ரொம்ப நல்லா படமும் வந்து ஓடிடில இட்டு அவங்க நூறு நாள் சக்சஸ் மீட்லாம் கொண்டாடினாங்க. ஆனாலும் தியேட்டர் வெற்றி இல்லாத போது அதை பெருசா நம்ம பேசிக்க முடியாது. அடுத்து கோப்ரா. ஆக்சுவலி இந்த படம் வேற லெவல்ல மிகப்பெரிய எதிர்பார்ப்பா கொரோனா டைம்ல இருந்தே இருந்துட்டு இருந்து ஆக்சுவலி அதிக எக்ஸ்பெக்டேஷனை கொடுத்து இங்க சொதப்பறல நம்ம விக்ரமுக்கு மிஞ்சின ஆள் இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கு எந்த விதத்திலும் குறை இல்லாம இந்த கோப்ரா இருந்தது. ஆக்சுவலி மனுஷன் டபுள் ஆக்ஷன் தான். ஆனா அத்தனை கெட்டப்ப போட்டு விட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமா யோசிக்க வச்சு எதுவுமே இல்லாம பண்ணி இந்த படத்தை ஃபிளாப் பண்ணி விட்டாங்க. அடுத்து பொன்னியின் செல்வன், இது ஒரு மல்டி காஸ்ட் படம். நம்ம மணிரத்னம் டைரக்ஷன்ல ஒரு மெயின் கேரக்டர் தான். ஆக்சுவலி கரிகாலன்ற கேரக்டர்ல நம்ம விக்ரம் பண்ணியிருந்தாரு. அப்புறம் இந்த படத்தோட வெற்றிலாம் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் ஒரு மிகப்பெரிய தமிழ் சினிமாவோட வெற்றியா இருந்தது. ஆனா இதை முழுக்க முழுக்க நம்ம விக்ரமுக்கே சொல்ல முடியாது. அதை ஹிட் கவுண்ட் பார்க்கும்போது நம்ம பேசலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் Ponniyin Selvan part two release ஆச்சு. ஆக்சுவலி இதுவும் ஒரு மல்டி ஸ்டார் படம் தான். பொன்னியின் செல்வன் ஒன் அளவுக்கு இந்த படம் ஹிட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனா அப்படி இப்படியே வச்சு ஒப்பேத்திருப்பாங்க. பட் அந்த ரெண்டு படத்தையும் சேர்த்து தான் எடுத்துட்டாங்க அப்படின்றனால இந்த படத்தை நம்ம ஃபிளாப்ன்றதெல்லாம் சொல்லவே முடியாது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் தங்கலான் படம் ரிலீஸ் ஆகுது. விக்ரம் வந்து உடலை வருத்தி நடிக்கிறதுல மிகப்பெரிய ஆளு. அதுவும் இங்க பாரஞ்சித் கூட கூட்டணி, பாரஞ்சித் சார்பட்டா இதுக்கு முன்னாடி இட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டு பேரும் காம்போ சேர்ந்து வேற லெவல் சம்பவம் நடக்க போகுதுன்னு பார்த்தாக்கா பார்க்க போன ஆடியன்ஸுக்கு தான் சம்பவம் பண்ணி விட்டாங்க. ஆக்சுவலி படத்தை இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு இதுக்குள்ளேயே போய் படத்தை வந்து சொதப்புறதே நம்ம ரஞ்சித்துக்கு வேலையா போச்சு. அந்த வேலையை இங்க தங்கலான்லயும் பண்ணி வச்சிருப்பாரு. அதுக்கு நம்ம விக்ரமோட உழைப்பை வேற லெவலில் உறிஞ்சி வீணாக்கி வச்சிருப்பாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் வீரதீர சூரன் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மந்தமா தான் போயிட்டு இருந்து. ஆனா படம் ஓடி முடிக்கும் பொழுது சக்சஸ் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை நம்ம விக்ரமுக்கு கொடுத்துட்டு போயிடுச்சு. விக்ரம் வந்து ஒரு மாசாவும் இல்லாம கிளாஸாவும் இல்லாம அதுக்கு நடுவுல ஒரு ரோல் பண்ணா எப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி இந்த ஒரு படம்ன்றது ஒரு சைலண்ட் ஸ்லீப்பர் ஹிட் ஆச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்து விக்ரம்க்கு துருவ நட்சத்திரம் இந்த வருஷத்துக்குள்ள வருமான்றது ரொம்ப டவுட் தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம Ajith, Vijay, Vikram, Surya இவங்க நாலு பேர்ல யார் யாருக்கு என்னென்ன படம் வந்திருக்குன்னு பார்த்துட்டோம். இவங்க நாலு பேர்ல யாரு டாப்பா அந்த பத்து வருஷத்துல மிகப்பெரிய ஸ்டாரா இருக்காங்கன்றத கவுண்ட் பேஸ்ல பார்த்துருவோம். முதல்ல நம்ம பார்க்க போற ஹீரோ தளபதி விஜய் தான். ஏன் தளபதி விஜய்னு கேட்டீங்கன்னா இந்த நாலு ஹீரோக்களும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துல பத்து படங்கள் தான் நடிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். அதுல விஜயோட அந்த பத்து படங்களும் பாக்ஸ் ஆஃபீஸ் லெவல்ல ஒரு படம் கூட தோக்கலை ஹிட்டுன்னு தான் சொல்லி ஆகணும். இல்ல மிகப்பெரிய சொதப்பலா இருந்த பீஸ்ட் கூட பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்ல இருநூத்தி ஐம்பது கோடி ஹிட்டு. அடுத்து பைரவா வந்து ஒரு செம ஃபிளாப் அப்படி இப்படிலாம் பேசினாலும் அந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸ் அன்னைக்கு ரேஞ்சிலேயே நூறு கோடிக்கு மேல வந்து பைரவாவும் உங்களுக்கு ஒரு ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. அதே சமயம் பெரிய லாஸ்லாம் சொல்லவே முடியாது. அடுத்து சர்க்கார், இந்த படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருந்தாலும் அதுவும் பாக்ஸ் ஆஃபீஸ்ல இருநூறு கோடியை தாண்டி ரொம்பவே நல்லா போச்சு அன்னைக்கு. அப்புறம் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே தெரி மூலமா தெறிக்க விட்டு தான் ஆரம்பிச்சிருந்தார் நம்ம தளபதி விஜய். நெக்ஸ்ட் மெர்சல்ல இந்தியா லெவல் மட்டும் இல்ல இன்டர்நேஷனல் லெவலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கலப்பி ஒரு பெரிய வெற்றியை கொடுத்திருந்தாரு. பாக்ஸ் ஆஃபீஸாவும் சரி படமாவும் சரி. அடுத்து பிகில யாராச்சும் ஒரு சில நெகட்டிவ்லாம் பேசினாலும் அந்த படமும் நூறு நாள் ஓடி செம பாசிட்டிவா முந்நூறு கோடி வசூல்ல நம்ம தளபதிக்கு number one budget box office அந்த ரேஞ்சில் அதிகமான ஒரு படமா நின்னுது. அடுத்து மாஸ்டர், வாரிசு இந்த ரெண்டு படமும் வந்து நம்ம படத்துக்கு ஏற்ப ஒரு வெற்றிட்டே சொல்லி தான் ஆகணும். நெக்ஸ்ட் லாஸ்டா வந்த கோட், ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூத்தி எழுபத்தி ஏழு கோடி கிட்ட வந்து அதுவும் ஒரு நல்ல ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இங்க லியோங்கிறது ஒரு கலவையான விமர்சனம் தான் பெற்றிருந்தாலும் நம்பர் ஒன் பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு சாதனையெல்லாம் அந்த படம் பெருசா கொடுத்து ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்ற லெவலுக்கு பேசப்பட்டது. ஆக்சுவலி இன்னைக்கு ரேஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் தாங்க கிங்கா இருந்துட்டு இருக்கு. அந்த ரேஞ்சில் நம்ம விஜய் நடிச்ச அந்த பத்து படமும் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கா தான் இருந்திருக்கு. அதுல ஒரு சில பல படங்கள் ஒரு பெரிய ரெக்கார்டையே கிரியேட் பண்ணி அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த பத்து வருஷத்துல ரெண்டு வருஷம் தளபதிக்கு படமே இல்லைனாலும் எட்டு வருஷத்துல கொடுத்த பத்து படங்கள் மூலமா நம்பர் ஒன் இடத்தை கொஞ்சம் கூட யாருக்குமே விட்டு தராம ஒரு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கா இங்க பெருசா நிரூபிச்சிருக்காரு. இந்த பத்து படத்துல கிட்டத்தட்ட ஒரு எட்டு படங்கள் பாத்தீங்கன்னா அசால்ட்டா பிளாக் பஸ்டர் ஹிட்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு பெரிய கலெக்ஷன் எடுத்த படங்கள் தான். அதனால இந்த பத்து வருஷத்துல நம்பர் ஒன் இடத்தை யாருக்குமே துளி கூட விட்டு கொடுக்காம நம்ம தளபதி விஜய் அதை பயங்கர கெட்டியமா பிடிச்சிருக்காரு. அடுத்து நம்ம இந்த கவுண்டர்ல ரெண்டாவதா பார்க்க போற ஹீரோ நம்ம தல அஜித் தான். லாஸ்ட் இயர்லயே ஒரு சின்ன பீட்டிங்ல தான் முன்னாடி போனாரு. ஆனா இந்த வருஷம் அதுக்கு சான்ஸே இல்லாம ஆக்சுவலி ஒரு படங்கள் நிறைய நடிக்காம போயிட்டாருன்னு தான் சொல்லி ஆகணும். நம்ம அஜித் இந்த பத்து வருஷத்துல ஏழு படங்கள் தான் நடிச்சிருக்காரு. அதுவும் இந்த பத்து வருஷத்துல நாலு வருஷத்துக்கு அவர் படங்களே இல்லாம இருந்திருக்கு. அதே சமயம் இந்த கவுண்டர்ல ரெண்டாவது இடத்துல வராருன்னா அதுக்கு நம்ம மூணு படங்களை பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு வெற்றி ஆகியிருக்கு. ஆக்சுவலி நடிச்ச ஏழு படங்கள மூணு படம் பிளாக் பஸ்டர். இது இவரு கீழே இருக்க ரெண்டு ஹீரோகளுக்கு சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு நம்ம கிளவரா. சோ நடிச்ச அந்த ஏழு படத்தோட அந்த பர்சன்டேஜ் ரேஞ்சில் வச்சு ஹிட் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம தல அஜித் கண்டிப்பா அந்த ரெண்டாவது இடத்தை பிடிப்பாரு. அடுத்து விவேகம் படம் என்னதான் பெரிய ஃபிளாப் ஆனாலும் அந்த படம் வந்து ஒரு நூறு கோடி கிட்ட வந்த ஒரு படமா போச்சு. அதே மாதிரி வலிமையும் வந்து ஒரு ஆவரேஜ் அந்த மாதிரி பேசினாலும் அதுவும் ஒரு இருநூறு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் படம். நெக்ஸ்ட் விடாமுயற்சியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூத்தி அறுபது கோடி. ஆக்சுவலி அஜித் அவருக்கான இமேஜ்ல படங்கள் ஃபிளாப்பே ஆனாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் அவ்வளோ அடிமட்டமாக போகாம ஆக்சுவலி அது ஹீரோக்கே உண்டான ஒரு மரியாதையா இருந்துட்டு இருக்கு. இப்போ அது கரெக்டாக நம்ம தலைக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்புறம் நேர்கொண்ட பார்வை அப்படி இப்படி பேசினாலும் அது ஒரு ஹிட் படமா போயிடுச்சு பாக்ஸ் ஆஃபீஸ் ரேஞ்சில். ஏன்னா ரொம்ப கம்மியில ரொம்ப குறைஞ்ச நாள் எடுத்த படம். ஸோ இப்படி நம்ம தலையோட ஃபிலிமோகிராஃபியை பார்க்கும்பொழுது இந்த பத்து வருஷத்துல ஒரு ஏழு படங்கள் வந்திருந்தாலும் அவரோட பேரையும் மார்க்கெட்டையும் தக்க வச்சுக்கிறதுக்கு அந்த மூணு படங்களோட வெற்றியே அவருக்கு போதுமானதா இருந்திருக்குன்னு சொல்லணும். ஆக்சுவலி நம்ம அஜித் ஐயா முதல் இடத்துக்கு இந்த வாட்டி தகுதியே இல்லை அப்படின்னு பேசுறோம்னா கண்டிப்பா இங்க பாக்ஸ் ஆஃபீஸ்ல விஜயோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அடிங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இரநூறு கோடியே கம்பெனி சைடில் வந்து கரெக்டாக அவங்களுக்கு பேசுனது கிடையாது. முந்நூறு கோடிலாம் சான்ஸே இல்லைன்ற மாதிரி தான் போச்சு. துணிவு வாரிசுலாம் என்னதான் துணிவு நல்லா இருக்கு பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் அதிகம்லாம் பேசினாலும் வாரிசு வந்து ஒண்ணுமே இல்லாம அந்த படம் கூட பீட் பண்ணி எங்கேயோ போகுது. ஸோ இந்த மாதிரி நம்ம தளபதிக்கு தலை போட்டினாலும் இந்த ஒரு பத்து வருஷத்துல தலை வந்து அவர் படங்கள்லாம் பெருசா நடிக்காம ஒரு போட்டியே போடல தாங்க சொல்லி ஆகணும். அந்த மாதிரி தலை அவரோட கெத்தை முழுசா விட்டு கொடுத்து கிட்டத்தட்ட முதலிடம் அப்படின்ற ரேஞ்சுக்குள்ள வரவே முடியாது அப்படின்ற அளவுக்கு நம்ம தலையோட மார்க்கெட் போயிடுச்சு. ஆக்சுவலி விஜய்க்கு படம் நார்மலா இருந்தாலே நல்ல ஒரு பெரிய வெற்றி ஆகுது. அதாவது பீஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா சம மொக்க படம், ஆனா அதுவே இரநூத்தொம்பது கோடி. ஆனா இங்க நல்ல ஒரு சூப்பர் ஹிட் படமான துணிவு, குட் பேட் அக்லி இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தொம்பது முந்நூறு கோடி ரேஞ்சுக்குள்ள தான் சுத்திட்டு இருக்கு. ஸோ தலை தளபதி கம்பேரிங் பண்ணீங்கன்னா கண்டிப்பா தலை இந்த வாட்டி அவுட்டுங்க. பார்க்க போனா நம்ம சூர்யா விக்ரம் அவங்க கூட காம்படிட் பண்ற அளவுக்கு தான் வந்து நின்று போச்சு அவருக்கு. ஆனா அவரோட மூணு பிளாக் பஸ்டர் அவரோட ரெண்டாவது இடத்தை அப்படியே தக்க வச்சிட்டு இருங்க. அடுத்து இந்த கவுண்டர்ல மூணாவதா பார்க்க போற ஹீரோ சூர்யா. சூர்யா இந்த வருஷம் ஹீரோவா பத்து படம் நடிச்சிருப்பாரு. ஆக்சுவலி கருப்பு வந்தா பதினோரு படம் அவருக்கு. இல்ல அவருக்கு தேட்ரிக்கல்ல கிளியர் பிளாக் பஸ்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு படம் தான் சொல்ல முடியும். அது கூட பிளாக் பஸ்டர்ல ஒரு சூப்பர் ஹிட்னு சொல்லிக்கலாம், டுவெண்ட்டி ஃபோர் அதை கூட இல்லைன்ற படம் தான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா ஓடிடில ரெண்டு படம் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு பெரிய ஹிட் அதை வச்சு தான் நம்ம மூணாவது இடமே பண்ண வேண்டியதா இருக்கு. ஏன்னா தேட்ரிக்கல் பார்க்கும்பொழுது நம்ம சூர்யாவுக்கு கங்குவா, என்ஜிகே இது ரெண்டும் அட்டர் ஃபிளாப்பா இருக்கு. சிங்கம் த்ரீ, தானா சேர்ந்த கூட்டம், காப்பான், எதற்கும் துணிந்தவன், ரெட்ரோ இந்த மாதிரி படங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் ரேஞ்சில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸே பண்ணிருக்கு. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஹிட் ரேஞ்ச் அப்படின்ற மாதிரி இந்த படங்கள்லாம் சொல்லிக்கலாம். ஆக்சுவலி என்னதான் நிறைய கலவையான சில சில ஹிட் வெட்டிக்கெல்லாம் இந்த படங்கள் மேல இருந்தாலும் ஓரளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் சர்வேயிங் இருந்த படங்கள் கண்டிப்பா. ஆக்சுவலி இங்க சூர்யா அஜித் இந்த ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா நம்ம அஜித் ஏழு படம் தான், ஆனா சூர்யாவுக்கு பதினோரு படம் கிட்ட வரப்போகுது. இப்போ கருப்பு ஹிட் ஆச்சுன்னா தேட்டரிக்கல் அந்த ஹிட்டை பார்க்கணும், விக்ரமோட ஹிட்டையும் சேர்க்க வேண்டியிருக்கும். ஸோ நம்ம அஜித் வந்து சூர்யா கூட காம்படிட் பண்ற அளவுக்கு அவரோட படங்கள் போயிடுச்சு. ஆனா பர்சன்டேஜ் ரேஞ்சில் தான் அஜித் மேலே போயிருக்காரு. அதாவது ஏழு படங்கள்ல மூணு படம் பிளாக் பஸ்டர். ஆனா இங்க சூர்யாவுக்கு பத்து படங்கள்ல தேட்டரிக்கல சொல்ற மாதிரி பிளாக் பஸ்டர் அவளை ஓடிடியில் தான் ஆச்சு. இந்த மாதிரி சில விஷயங்கள்ல சூர்யா கீழே போயிருக்காரு. ஆக்சுவலி கிளியரா சொல்லணும்னா சூர்யாவுக்கு நம்ம அஜித்தோட துணிவு, குட் பேட் அக்லி அந்த அளவுக்கு கூட ஒரு ஹிட்டுங்கிறது அவருக்கு தேட்டரிக்கல இல்லைங்க. ஆனா விஸ்வாசம்ன்ற ஒரு மிகப்பெரிய வெற்றியை வச்சுட்டு இருக்காரு. அதெல்லாம் இங்க கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே இல்லை, விக்ரம் கேமியோ போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஹிட் பர்சன்டேஜ் அனலைசிஸ் பண்ணாலுமே இன்னொன்று அஜித்துக்கான அந்த மாசுங்கிறது வேற. அதை ஒரு ஏழு படம் கொடுத்தே மூணு படம் பிளாக் பஸ்டர் மூலமாவே பெருசா தக்க வச்சுட்டு தான் இருக்காரு இன்னி வரைக்கும். ஆனா சூர்யா இன்னமும் வெற்றிக்கு போராடிக்கிட்டு தான் இருக்காரு. ஓடிடியில வெற்றி கொடுத்தாலும் அவருக்கு தியேட்டர் வெற்றின்றது கிடையாது. மேபி இந்த கருப்பு ஹிட் ஆச்சுன்னா ஆக்சுவலி இந்த மூணாவது இடத்த அவர் ரொம்ப கெட்டியமா பிடிப்பாரு. ரெண்டாவது இடம் தலைகிட்ட போறதுன்றது கஷ்டம் தான். ஏன்னா தலா அவர் நடிச்ச அந்த படங்கள் ரேஞ்சில் பர்சன்டேஜ் கணக்குல அவர் ரொம்ப கரெக்டா அவரோட மார்க்கெட்டை தக்க வச்சுட்டு இருக்காரு. தளபதி கிட்ட எல்லாம் போகவே முடியாதுங்க யாருமே. ஏன்னா இந்த வாட்டி நம்ம விஜய் வேற லெவல் டாப்ல இருந்துட்டு இருக்காரு. ஸோ அஜித் ஆகட்டும் சூர்யா ஆகட்டும் சான்ஸே இல்லை. சூர்யாலாம் வந்து உங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ள மோதி இருக்கலாம். ஆனா இப்பெல்லாம் மோதுற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. தளபதி எங்கேயோ போய் நிற்கிறாரு. நீங்களா சின்ன பசங்க ஓரமா போய் விளையாடுங்க, நம்ம விளையாடுறதுக்கு அங்க சூப்பர் ஸ்டார் இருக்காரு அப்படின்ற மாதிரி அவரோட ரேஞ்ச் போயிடுச்சு. இல்லை நம்ம அஜித் கொஞ்சம் ஃபைட் பண்ணி அவர் நிறைய படங்கள்லாம் நடிச்சு அதெல்லாம் வந்து தேட்டருக்குள்ள ப்ரொமோட் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணி ஃபேன் பேஸ்லாம் அவர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாருன்னா அவரோட இடம் மேலே போயிருக்கலாம். அதே மாதிரி சூர்யாவும் அவரோட படங்கள்லாம் அவரே வந்து ப்ரொடியூஸ் பண்ணாம அவர் கொஞ்சம் கான்சியஸாக வந்து கொஞ்சம் ஏதாச்சும் படங்கள்லாம் அப்படி இப்படி எடுத்து பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு ஓரளவுக்கு அஜித் கூட காம்படிட் பண்ற மாதிரி படங்கள் வந்துடலாம். ஏன்னா அஜித் வந்து அவரோட படங்களை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலைங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சூர்யா அஜித் கூட காம்படிட் பண்ணிடலாம். பட் அதுக்கான ஒரு நிலைமையும் சூர்யா இழந்துட்டாரு. ஏன்னா சூரரை போட்டலாம் அவர் படம் தான், ஜெய்பீமும் அவர் படம் தான், அதெல்லாம் தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணிடலாம். பட் அவர் பணம் வந்தா போதும் ஓடிடியில் சேஃபாக பண்ணிக்கலான்ற மாதிரி இறங்கிட்டாரு. இந்த மாதிரி காரணங்களால சூர்யா மூணாவது இடத்துல தாங்க இருப்பாரு. ஆக்சுவலி நாலாவது இடத்துக்கு போகாம இருக்காரு, அதுவே பெரிய விஷயம் தான். ஏன்னா நாலாவது இடத்துல நம்ம விக்ரம் இருக்காரு. அவரும் பாத்தீங்கன்னா அந்த பத்து வருஷத்துல பத்து படங்கள் நடிச்சிருக்காரு ஹீரோவா. ஆக்சுவலி விக்ரம் ஒரு சில வருஷங்களா ரொம்ப கீழே போயிட்டு இருந்தாரு. ஆனா இந்த பத்து வருஷத்துல ஓரளவுக்கு அவரோட வெற்றிகளை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா நம்ம பொன்னியின் செல்வன் தான் சொல்லி ஆகணும். அந்த ரெண்டு பார்ட்டுமே தேட்டரிக்கல பெரிய வெற்றி. முதல் பார்ட் ஒரு செம இண்டஸ்ட்ரி ஹிட்டும் ஆச்சு. ஆனா அதுல ஒரு சோலோ ஹீரோ கிடையாது. ஸோ அதனால நம்ம அந்த வெற்றிங்கிறத நம்ம முழுக்க விக்ரம் கிட்டே கொடுத்துட முடியாது. ஆனா விக்ரம் படத்துல நம்ம சூர்யா அந்த கேமியோ பண்ணி வெற்றியானதுக்கும் இங்க பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன்ல ஒரு வெற்றியானதுக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இங்க விக்ரம் தான் வின்னர் சொல்லணும். ஏன்னா விக்ரமுக்கு அங்க ஒரு சம ரோல் இருந்தது. அதை தாண்டி பொன்னியின் செல்வன் தான் விக்ரமனோட ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லி அந்த பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் அடிச்சது. அப்புறம் இருமுகணம் ஓரளவுக்கு தேட்டரிக்கல வெற்றி ஆச்சு. இப்ப வீரதீர சூரனும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி வெற்றியா இருக்கு. ஆனா இங்க சாமி, கோப்ரா இந்த மாதிரி ஒரு செம்ம மொக்கையா தேட்டரிக்கல ஒண்ணுமே இல்லாம போன படங்கள் தங்கலாம்லாம் கூட போயிடுச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். கடாரங்கூடானும் கேட்கவே தேவையில்ல. ஆனா இங்க மகான் ஓடிடியில் ஹிட்டா இருக்கேன்னு பார்த்தாலும் சூர்யாவுக்கு சூரரை போற்று ஜெய்பீம் முன்னாடி இங்க மகான் ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா ஒண்ணுங்க, இத்தனை வருஷமா சூர்யா விக்ரம் அந்த காம்படிட்ல சூர்யா கொஞ்சம் தலையெடுத்து வந்துட்டு இருந்தார் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு மேல. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டைம்ல சூர்யாவுக்கு செம டஃப் கொடுத்துருக்காரு நம்ம விக்ரம் தான் சொல்லி ஆகணும். ஆனா சூர்யாவோட மாஸ் அங்க விக்ரம்க்கு கொஞ்சம் டஃப் கொடுத்துட்டே இருக்குங்க. Because அங்க தானா சேர்ந்த கூட்டம் ஸ்கெட்சுன்னு பார்க்கும்போது ஸ்கெட்ச் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் ரிசல்ட்லாம் வந்திருந்தாலும் தானா சேர்ந்த கூட தான் பாக்ஸ் ஆஃபீஸ் அடிக்குது. ரன்னிங் டே, தேட்டரிக்கல் பிக்கப் இதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. சேம் டைம் இங்க விக்ரமுக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது இங்க பெருசாவே வர மாட்டேங்குது. ஆனா சூர்யாக்கு அது எல்லாம் கரெக்டா ப்ராப்பரா போயிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் சூர்யா கிளியரா மூணாவது இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நாலாவது இடத்துல நம்ம விக்ரம் காம்படிட் பண்ணாலும் சூர்யா கிளியரா மூணாவது இடத்துக்கு போறதுக்கு ரீசன் அவர் படங்களோட அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் சர்வேவிங் இருந்துட்டு இருக்கு. இங்க விக்ரம் இதுக்கு முன்னாடி நிறைய வருஷங்கள் படங்கள் நடிக்காம இருந்திருப்பாரு. ஆனா இந்த வருஷங்கள் அதுல பெருசா அந்த மாதிரி போகாம ஒரு சில படங்கள் கொஞ்சம் சர்வே ஆயிருக்கு. ஆனாலும் விக்ரம் வந்து இந்த வாட்டியும் சூர்யாவை தொடர அளவுக்கு இல்லைங்க. சூர்யாவே தொட முடியலன்னா அப்ப அஜித் விஜய்லாம் சான்ஸே இல்ல. விக்ரம் ஆகட்டும் சூர்யா ஆகட்டும் இவங்க ரெண்டு பேருக்குமே கிளியரா சொல்லணும்னா கிட்டத்தட்ட நம்ம அன்னியனுக்கு அப்புறம் நம்ம விக்ரமுக்கு வெற்றி கிடையாது. நம்ம சூர்யாவுக்கு சிங்கம் டூக்கு அப்புறம் ஒரு பெரிய வெற்றி கிடையாது தேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும். இவங்க ஒரு டாப் ரேஞ்ச் எடுத்துட்டாங்க. நம்ம விஜய் அஜித்துக்கு ஒரு டைம்ல காம்படிட்டா இருந்தாங்க. அந்த மாதிரி விஷயத்துல இன்னும் சர்வே ஆகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி கிளியரா சொல்லணும்னா அஜித், சூர்யா, விக்ரம் இவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா அவங்களோட மார்க்கெட் ஆகட்டும் அவங்களோட அந்த பீக் ஆகட்டும் எல்லாத்தையுமே வந்து இழந்து இல்லை அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற லெவலில் தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க தான் சொல்லணும். ஆனால் நம்ம தளபதி மட்டும் தாங்க கிளியராக வந்து எல்லாத்தையும் தூக்கி தட்டி வேறு லெவலில் அவரோட மார்க்கெட்டை மாசை மிக பெருசாக வச்சிருக்காரு. ஸோ அதனால கிளியர் வின்னர் நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு பார்க்கும்பொழுது நம்ம தளபதி விஜய் மட்டும் தாங்க.